ஆக்சுவலாக எந்த ப்ரீடு வைஸ் அக்ரெசிவ்னு கிடையாது. Any dog can be aggressive. அந்த நாயோட ஜெனட்டிக்ஸ் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வளர்க்கணும். நம்ம லைஃப் ஸ்டைலுக்கு அந்த நாய் முதல்ல செட் ஆகணும். ட்ரெயின் பண்ணி அந்த நாயை வந்து ப்ராப்பராக நர்ச்சர் பண்ணி வளர்த்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்காது. அன்ஃபார்ச்சுனேட்டாக இது நடந்துருச்சு. இது வந்து இர்ரெஸ்பான்சிபிள் ஓனர்ஷிப் தான். நாய் நூறு வாட்டி கடிச்சிருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் ரொம்ப பப்ளிக்கில் ஒருத்தவங்க ரத்தக்காவான அப்புறம் தான் நம்ம கிட்ட வந்துட்டு.
எந்த சூழ்நிலையிலையும் நம்ம நாய் ரோட்டில் பப்ளிக் பிளேஸில் லீஷ் இல்லாமல் வரக்கூடாது,
இப்போ மாடர்ன் லைஃப் ஸ்டைலில் எல்லார் வீட்லேயும் ஒரு பெட்ஸ் வளர்க்கணும்னு ஒரு ஆசை இருக்கு. ஆனால் பார்த்துக்கிறதுக்கு நேரம் இல்லை. என்ன பண்ணணும்?
நாய் வாங்கக்கூடாது.
ஹாய், நான் விஜய் பரத். அண்ட் இன்னைக்கு என் கூட வந்து ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் இருக்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து ஆஹ் இந்த ஒரு விஷயம் வந்து ஒவ்வொரு பெட் லவர்ஸ் வீட்டில் வந்து டாக்ஸ் வளர்க்குறவங்க கண்டிப்பாக பண்ணியிருக்கணும். ஆனால் நிறைய பேர் வந்து பண்ணுறதில்ல. ஸோ அந்த ஒரு அவேர்னஸ்க்காக தான் இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா dog trainers Karthik and Ashwin இருக்காங்க. வணக்கம். வணக்கம் சார்.
ஹலோ,
வணக்கம்,
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
எல்லாம் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கும்.
Great sir. Sir, அதான் நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு மெஜாரிட்டியாக நிறைய வீட்டில் டாக்ஸ் இருக்கு. ஆனால் அந்த ட்ரைனிங் அப்படிங்கிற ஒரு போர்ஷன் வந்து எல்லாருமே பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஒரு கேள்விக்குறி. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ டாக் ட்ரைனர்ஸாக இருக்கீங்க இல்லையா? ஸோ என்ன ஒரு விஷயம் உங்களை இன்ஸ்பயர் பண்ணிச்சு ஒரு dog trainer ஆகணும் அப்படின்னு?
நான் சின்ன வயசுலேருந்து டாகோட தான் வளர்ந்தேன்.
ம்
ஆனால் dog training மட்டும் தெரியாது.
ஓகே.
நீலாங்கரை ஷிஃப்ட் ஆன அப்புறம் என்ன பண்ணுறது தெரியல. dog training எனக்கு தே பிடிக்கும்.
ம்
அதனால் உடனே dog training அது ப்ரொஃபஷனாக மாறி இப்போ டென் இயர்ஸ் அதான் பண்ணிகிட்ருக்கோம்.
வா வா சார், இன்னைக்கு எப்படி இருக்கு சார் இந்த அவேர்னஸ் dog training அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் எப்படி இருக்கு?
dog training அவேர்னஸ் நல்லா இருக்குது. ஆனால் என்ன கொஞ்சம் சீப்பாக எதிர்பார்க்குறாங்க, குவாலிஃபிகேஷன் பார்க்கறது இல்லை.
ம்
எங்கே சீப்பாக கிடைக்குது அங்கே போய் விழுந்துடுறாங்க.
ம்
ட்ரைனிங் எடுக்கிறோம், கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி குவாலிட்டி எங்கே கிடைக்குதோ அங்கே போகணும், வேறு எதுவும் கிடையாது.
ம் சார், இப்போ இப்போ ஸ்பெசிஃபைடாக வந்து சொல்லணும்னா இப்போ சமீபத்தில் இந்த rottweiler பேன் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து பரவலாக போயிட்டு இருக்கு. அக்ரெசிவ் பிரீட்ஸ் வந்து இந்தியாவில் வந்து புதுசாக வளர்க்க வேண்டாம், பட் எக்ஸிஸ்டிங் ஓனர்ஸ்க்கு சில கண்டிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க இல்லையா? ஸோ நீங்கள் அதை பார்க்குறப்ப எப்படி இருக்கு?
ஆக்சுவலாக எந்த ப்ரீடு வைஸ் அக்ரெசிவ்னு கிடையாது. Any dog can be aggressive. எந்த நாய் வேணால் அக்ரெசிவ் ஆகலாம். ஏர்லி நியூச்சரிங் எப்படி வளர்க்குறோன்றது ரொம்ப முக்கியம். அந்த நாயோட ஜெனட்டிக்ஸ் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வளர்க்கணும்.
ம்
நம்ம லைஃப் ஸ்டைலுக்கு அந்த நாய் முதல்ல செட் ஆகணும்.
ம்
நம்ம ஊரில் பண்ணுற மெஜாரிட்டி தப்பு என்னென்னா, லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி நாய் வாங்க மாட்டாங்க.
ம்
அவங்க ஒரு சின்ன சைஸ் இடத்துல இருப்பாங்க, பெரிய சைஸ் நாய் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் ப்ராப்ளம்ஸ் வரும். இதுதான் பேசிக்காக.
ஓகே, அதாவது வீடு சின்னதாக இருக்கும் அந்த மாதிரி சொல்கிறீங்களா?
ஆமாம், அவங்க லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி dog வாங்கணும். இப்போ அவங்க ஆக்டிவாக இருக்கிற லைஃப் ஸ்டைல், ரெகுலராக வாக்கிங் போகிறவங்க இல்லை ரன்னிங் போகிறவங்க, அவங்க மாதிரி ஆளுங்க வந்து ரெகுலராக ஒரு ஆக்டிவான டாக்ஸ் அந்த மாதிரி ப்ரீட்ஸ் போகலாம்.
ம் ம் ம். ஓகே.
ஓகே, ரன்னிங் போகிறதுக்கு அந்த மாதிரி வாங்கலாம். இல்லை ரொம்ப நான் வந்து இது பண்ண மாட்டேன், ஆக்டிவாக இருக்க மாட்டேன்னா அதுக்கேற்ற மாதிரி டாக்ஸ் போகிறது பெட்டர்.
ஓகே.
ட்ரெயின் பண்ணி அந்த நாயை வந்து ப்ராப்பராக நர்ச்சர் பண்ணி வளர்த்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்காது.
ஓகே.
அன்ஃபார்ச்சுனேட்டாக இது நடந்துருச்சு. இது வந்து இர்ரெஸ்பான்சிபிள் ஓனர்ஷிப் தான். இதை வந்து எப்போவுமே நாயை ப்ளேம் பண்ண முடியாது. நம்ம எப்படி வளர்க்குறோமோ அதுதான் விஷயம்.
இன்னொன்று, அந்த இன்சிடென்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாயும் ஃப்ரீ லீஷில் இருக்குது, ஃப்ரீயாக விட்டுருக்காங்க. எந்த சூழ்நிலையிலையும் நம்ம நாய் ரோட்டில் பப்ளிக் பிளேஸில் லீஷ் இல்லாமல் வரக்கூடாது.
இது ஏற்கனவே எக்ஸிஸ்டிங்காக இருக்கிற ரூல் தான்.
நாயின்றது உங்கள் ஃபேமிலி, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே தொட்டால் பிரச்சனை இல்லை, வெளியால் தொட்டால் கண்டிப்பாக கொஞ்சம் ஷ்ரிங்க் பண்ணுவாங்க.
எந்த நாயுமே இனிஷியலாக கடிக்காது சார். நிறைய சயின்ஸ் இருக்குது கடிக்கிறதுக்கு. இனிஷியலாக கண்டுபிடிச்சிட்டோம்னாலே அந்த நாய்க்கு என்ன ப்ராப்ளம் இருக்குனாலே க சால்வ் பண்ணிடலாம். அது இனிஷியலாக விட்டுருவாங்க. நாய் ஒரு வாட்டி கடிச்சிருக்கோம் விட்டுருவாங்க. நாய் பத்து வாட்டி கடிச்சிரும். எங்கள்கிட்டலாம் ஒரு சில கிளைண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க, நாய் நூறு வாட்டி கடிச்சிருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் ரொம்ப ஒரு பப்ளிக்கில் ஒருத்தவங்க ரத்தக்காவான அப்புறம் தான் நம்ம கிட்ட வந்துட்டு சார் இந்த மாதிரி ஆயிடுச்சு. எத்தனை
பக்கத்து வீட்டுக்கு
அது அது ஏன் நேச்சர் அது மாற ஆரம்பிச்சிருமா இல்ல?
ஆமாம், இப்போ உங்களுக்கு வந்து ரெகுலராக நீங்கள் கோவப்படுறீங்கன்னா அது வந்து ஒரு நேச்சர் மாதிரி தானே ஆகிடும். அவன்கிட்ட போனாலே கோவப்படுவான்டா.
ம். அதே மாதிரி வரும்.
ஒரு தடவை நீங்கள் கோவப்பட்டோன்னு உங்கள் வீட்டில் நாலு பேர் சைலண்ட் ஆகிட்டிங்கன்னா நீங்கள் வின் பண்ணுறீங்க. நாய் அதே மாதிரி தான், ஒரு தடவை கடிச்சோன்னா dog is winning இந்த சுச்சுவேஷன்.
ம்.
அது வந்து இப்போ ஹேபிட்டாக மாறிடும்.
அது ப்ராக்டிஸ் ஆயிடும் அதுக்கு அப்படியே.
கடிச்சா என்ன விட்டுறாங்க.
ம்.
ஒரு லேப்ரடாரே பத்து லேப்ரடார் இருக்குன்னா பத்து லேப்ரடாருக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் இருக்கும்.
ம்.
நாயோட சிப்ளிங்ஸ்லையுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேரக்டர்.
நம்ம மூணு பேர் ஒரு ஒரு கேரக்டர், அந்த மாதிரி நாயும் ஒரு ஒரு கேரக்டர் இருக்கும்.
ம்.
பெட் பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா லியூரிங்லேயே ட்ரைனிங், லஞ்சம் கொடுத்து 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 ட்ரெயின் பண்ணுவாங்க.
ஓகே.
நாங்கள் என்ன பண்ணுவோம், லஞ்சம் கொடுத்து அதை ரிவார்டாக மாற்றுவோம்.
ஓகே.
அங்கே அவங்க ஃபெயிலியர் ஆவாங்க. ரெண்டாவது, உங்கள் நாய் வந்து எல்லா இடத்துலையும் பண்ணணும்.
ம்.
வீட்டுக்குள்ளே பண்ணுறது மட்டும் நாய் இல்லை, ரோட்டில் பண்ணணும், எங்கே பீச்சுக்கு போய் எங்கே சொன்னாலும் நீங்கள் சொல்கிற பேச்சு கேட்கணும்.
ம்.
அது பியூர்லி பாசிட்டிவ் ட்ரைனிங் மட்டும் பத்தாது, கொஞ்சம் நெகட்டிவ் ட்ரைனிங்கும் கொடுத்தா தான் அவன் கேட்பான்.
ஓகே. இப்போ மாடர்ன் லைஃப் ஸ்டைலில் எல்லார் வீட்லேயும் ஒரு பெட்ஸ் வளர்க்கணும்னு ஒரு ஆசை இருக்குது. ஆனால் பார்த்துக்கிறதுக்கு நேரம் இல்லை. இப்போ வந்து வில்லேஜ் சென்ட்ரிக்காக இருந்ததுன்னா அது வேற. பட் இப்போ சிட்டி கல்ச்சரில் ரெண்டு பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா கூட வேலைக்கு போயிடுறாங்க. வீட்டில் வந்து டாக்ஸை லாக் பண்ணி போட்டு போயிடுறாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணணும்?
நாய் வாங்கக்கூடாது.
வாங்கவே கூடாது.
டைம் இல்லைன்னா வாங்காதீங்க. பத்து வருஷம் கமிட்மெண்ட்டு.
ம்.
டைம் இல்லைன்னா தயவு செய்து வாங்காதீங்க. வேறு எங்கன்னா டாக் இருக்கிறதுல போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்.
ம்.
அதை சொன்ன மாதிரி நீங்கள் ரேதர் நாய் வாங்குறதுக்கு பதிலாக you can foster dogs. நாய் ஃபாஸ்டர் பண்ணி ஒரு, ஏன்னா நிறைய டாக்ஸ் அபேண்டன் ஆகுது, பார்த்துக்கணும்னு. அப்போ அந்த மாதிரி டாக்ஸ் ஃபாஸ்டர் பண்ணி ஹெல்ப் பண்ண, வீக்கெண்ட் ஹெல்ப் பண்ணலாம், அந்த மாதிரி பண்ணலாமே தவிர அவங்க வாங்கி வச்சுட்டு அது dog கூட டைம் அவங்க என்ன ஆகிடும்னா அவங்களே ஒரு பாயிண்ட்ல கில்ட் ஆகிடுவாங்க.
வீக்கெண்ட் வீக்கெண்ட் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்.
என்னால் நாய் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, எனக்கே கஷ்டமாக இருக்குது அப்படின்வாங்க. அந்த மாதிரி டாக்ஸ் என்ன ப்ராப்ளம் பண்ணால் அன்னெசரி பிஹேவியர்ஸ் டெவலப் பண்ணும். இந்த மாதிரி டாக்ஸ் தான் டிஸ்ட்ராய் பண்ணுறது, வீட்டில் இருக்க பொருள் கடிச்சு போடும். ஒரு சில நாய் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி டாக்ஸும் இருக்குது, ரொம்ப ஒபீடியண்ட்டாக இருக்க டாக்ஸ் இருக்குது. பட் நிறையா டாக்ஸ் பார்த்தீங்கன்னா பொருள் கடிச்சு போட்டுரும். நான் வச்சுட்டு போனேன் கடிச்சு போட்டான், குலைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த நாய்க்கும் தேவையில்லாத எக்ஸாஷன், நம்மளுக்கும் தேவையில்லாத ஸ்ட்ரெயின். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம லைஃப் ஸ்டைலில் எது செட் ஆகும், என்னால் ஒரு நாளைக்கு எவ்வளோ டைம் கொடுக்க முடியும். ஒரு ஒரு டாக்குக்கும் ப்ரீடுக்குமே டிஃபர் ஆகும் டைம்.
இப்போ ஒரு ஜெயின் dog எடுத்துக்கிட்டேன்னா, ஒரு கிரேட் டேன் மாதிரி dog எடுத்துக்கிட்டேன்னா, நான் அதுக்கு வந்து ஒரு நாளைக்கு இவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. அதுக்கு எவ்வளோ மினிமலாக ஒர்க் அவுட் தேவை, எவ்வளோ ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணணும், இந்த மாதிரி பார்த்து தான் பண்ணணும்.
ம்
அது தவிர உங்களால் மந்த்லி எவ்வளோ மெயின்டெனன்ஸ் பண்ண முடியும்.
ம்
Three things are very important: exercise, grooming, food. இது எல்லாமே இன்டர் ரிலேட்டட். சில டாக்ஸுக்கு எக்ஸசைஸ் கம்மியாக இருக்கலாம், பட் க்ரூமிங் அதிகமாக தேவைப்படும்.
ம் ஜெர்மன் ஷெப்பர்ட் அந்த மாதிரி.
ஷிட்ஜு மாதிரி அந்த டாக்ஸுக்கெலாம் ரெகுலர் ஹேர் கட் தேவை, ப்ரஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் டெய்லி.
ஷிட்ஸு.
பட் நீங்கள் எக்ஸசைஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸர்ட் பண்ண தேவையில்ல, ஃபைவ் சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ்லாம் வாக் பண்ண தேவையில்ல, ரேதர் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வாக் பண்ணால் போதும். ஃபுட்டு பார்த்தீங்கன்னா மினிமலாக தான் செலவாகும்.
ஓகே.
ஒரு two hundred grams two fifty grams per day சாப்பிட முடியும்.
ம் சைஸ்.
ஏன்னா அவ்வளோதான் அந்த டாகோட சைஸ். இதே நீங்கள் லார்ஜாக ஒரு ஜெர்மன் ஷெப்பர்ட் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒன் கேஜி சாப்பிட்ற டாக்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் அதை ஸ்பெண்ட் பண்ண முடியும். அதுக்கு வந்து மினிமல் க்ரூமிங், ரொம்ப க்ரூமிங் கிடையாது, ஒரு டூ டேஸ் ஒன்ஸ் ப்ரஷ் பண்ணணும்.
ம்
எக்ஸசைஸ் பட் அதிகமாக தேவை.
அதிகமாக இருக்கும், ஃபைவ் சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ் இந்த
அந்த மாதிரி வாக்கிங்கோ ரன்னிங்கோ அந்த ஆக்டிவிட்டீஸ் தேவை. வாக்கிங் மட்டும் தான் ஆக்டிவிட்டின்னு கிடையாது, நிறைய ஆக்டிவிட்டிஸ். ஒபீடியன்ஸ் கூட ஒரு ஆக்டிவிட்டி தான்.
German Shepherd, you need to be a strong leader.
ம் ம் Okay.
It's a guard dog. அதனால் you have to be a strong leader.
Imported breeds ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த நாட்டு நாய் மேலே இப்போ மக்கள் ஒரு திரும்ப ஆர்வம் காட்டுறாங்க. ஃபர்ஸ்ட்டு பெருசாக சிட்டிஸ்கேப்பில் காட்டல, பட் அது எப்படி இருக்கு இப்போ ராஜபாளையம், சிப்பிப்பாறை இந்த மாதிரி பிரீட்ஸ் எல்லாம்?
நல்லா டெவலப் ஆகிட்டு வருதுண்ணா. ஆனால் இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். ஜீன்ஸ் இப்போதைக்கு ஃபிக்ஸ் பண்ணிகிட்டே வராங்க. இப்போ என்ன வந்து ஒரு ராஜபாளையம் எடுத்துட்டு ஒரு கேரக்டர் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த கேரக்டர் இருக்கிற நாய்ங்களை ப்ரீட் பண்ணி திருப்பி அதோடைய பப்பி எடுத்து திருப்பி அதோடைய பப்பி எடுத்திங்கன்னா you'll get hundred percent. Then என்ன வேலை வேணுமோ அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த dog நல்லா டெவலப் இன்க்ரீஸ் ஆகுது, டெவலப்மெண்ட் ஆகிட்டு அவேர்னஸை க்ரியேட் பண்ணிட்டு இருக்காங்க.
நம்ம நாட்டு நாயை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஹண்டிங் டாக்ஸ். ஸோ ஊர் சைடில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஹண்டிங்க்கு யூஸ் பண்ணுறாங்க, தோட்டத்தில் தோட்டத்தில் வச்சுருப்பாங்க.
எல்லாமே ஹவுன்ஸ் தானே நம்ம ஊரில்.
அது எல்லாமே ரொம்ப ராவாக இருக்கும். அந்த மாதிரி டாக்ஸ் நீங்கள் கண்டிப்பாக வீட்டுக்கு எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் டிஃபிகல்ட்டி இருக்கும்.
இப்போ ராட்டி அதை கம்பேர் பண்ணால் எப்படி இருக்கு? rottweiler அதையும் கம்பேர் பண்ண.
rottweiler பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஜெர்மனியில் கண்டுபிடிக்கப்பட்ட நாய். இது வந்து இந்த மீட் கார்ட் இருக்குல்ல, இதெல்லாம் புல் பண்ணும். அந்த மாதிரி ஒரு ஹெவியான dog.
Butcher tax row Roman பீரியட்லேருந்து இருக்குது நம்ம கூட.
They are they are extraordinary dogs. ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப பிடிக்கும் rottweiler.
Roman பீரியட்னா three thousand four thousand after டெத்லேருந்து நம்ம கூட இருக்குது.
ஓகே ஓகே.
So rottweilers பார்த்தீங்கன்னா அது எக்ஸ்ட்ராடினரி டாக்ஸ், ரொம்ப நல்ல கெப்பாசிட்டி இருக்குது. ஆனால் early nurturing is very important. ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸில் they have to start the training. ஏர்லியாகவே socialise பண்ணணும். அதாவது வெளியில் கூப்பிட்டு போகிறது, மக்கள் மீட் பண்ணுறது, வெளில கூப்பிட்டு போனாலும் நாய் ஒபீடியண்ட்டாக இருக்குது. ராட்வீலருக்கு மட்டும் இல்லை, எல்லா நாய்க்கும் இம்பார்ட்டன்ட். அப்போனா மட்டும்தான் அந்த dog எங்கே போனாலும் ரியாக்டிவிட்டி இருக்காது. நம்ம என்ன பண்ணுவோம்னா சிக்ஸ் செவன் மந்த்ஸுக்கு வெளியே கூப்பிட்டு போக மாட்டோம். நாய் யார்கிட்டையுமே காட்ட மாட்டோம். திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டு போவோம், அந்த நாயும் ரியாக்ட் பண்ணும், பயப்படும். நாயும் பயப்படும், நாய்க்கும் பயம் அதிகமாக தான் இருக்கும்.
ம் ம்
அது பயத்தில் தான் அதிகமாக ரியாக்ட் பண்ணும். நிறையா நாய் கான்ஃபிடென்ட்டாக கடிக்காது, ஒரு பயத்தில் கடிக்கும். இல்லைன்னா என்ன ஆகிடும்னா சின்ன பசங்கள்லாம் பார்க்கும்போது அவங்க பொம்மை மாதிரி தெரியும்.
ம்
இந்த மாதிரி தான் நடக்கும். மக்கள் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா நாய் செலக்ட் பண்ணுறதுல தப்பு பண்ணுறாங்க.
ம்.
அவங்களுக்கு என்ன நாய் வேணுன்றது தேவை தெரில.
இப்போ கார்டிங்க்கு ஒருத்தவங்க வாங்குறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வீட்டில் ஏஜ் பர்சன் இருக்காங்க, வேலைக்கு போனாங்க, பட் அந்த dog தான் ஒரு ஒரு கார்டிங்காக இருக்குன்னா ம்.
அது எந்த நாயுமே கார்ட் பண்ணணும்னா
அலர்ட் பண்ணும், எல்லா நாயும் அலர்ட் பண்ணும். நான் வந்து யாரோ வந்திருக்காங்க குலைக்கும், அந்த அலர்ட்னஸ் எல்லா நாய்க்கும் இருக்கும். கார்டிங்னு பார்த்தீங்கன்னா எல்லா நாய்க்கும் நேச்சுரலாக கார்டிங் வரும். ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சுன்னா அந்த நாய் கார்ட் பண்ணுமானா கொஷனபிள் தான், கொஷனபிள் தான்.
டவுட். அதுக்கு ஸ்பெஷல் ட்ரைனிங் கொஞ்சம் கொடுக்கணும்.
ஸோ கார்டிங்ன்றது ஒரு தனி ட்ரைனிங் ப்ராசஸ்.
ஒவ்வொரு குலைச்சிட்டு வர்றது இன் ஒரு இன்ஃபர்மேஷன் தான், அலர்ட் அவ்வளோதான்.
ஒரு ஓகே அலர்ட் மாதிரி.
ஒரு கார்ட் பண்ணுறதுன்றது ஒரு தனி ஒரு process. We have to train the dogs for that because we create situation. நாங்கள் என்ன பண்ணுவோம்னா இப்போ ட்ரெயின் பண்ணும்போது இப்போ திருட வந்தால் சும்மா இருக்க மாட்டான், நாய் கடிக்குதுன்னு அடிப்பான்.
ம்.
ஸோ அந்த நாயை வந்துட்டு எல்லாத்துக்குமா ஸ்டிமுலேட் பண்ணணும். அந்த நாயை தூக்குவாங்க, ஏன்னா கடி வாங்குறவன் ஐயோ அம்மான்னு கத்திட்டு எப்படி வேணால் வீசுவான். ஸோ அந்த நாய் எல்லாத்துக்குமே மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
ம்.
ஒரு கார்ட் டாகுன்றது சும்மா எடுத்து ஒரு நாயை கார்ட் டாக் ஆக்க மாட்டோம். அதை வந்து சின்ன வயசுலேருந்தே அதை நர்ச்சர் பண்ணோம். அந்த ஜெனட்டிக்ஸ் அப்படி இருக்கா பார்ப்போம்.
இப்போ இப்போ கொஞ்சம் ஃபேன்சியாலாம் ட்ரை பண்ணாங்க. இப்போ ஷிட்ஷூ நிறைய, இப்போ நம்ம ஊர் கிளைமேட் கண்டிஷன் வேற, பட் ஷிட்ஷூ வாங்குறாங்க, சைபீரியன் ஹஸ்கி வாங்குறாங்க. இந்த மாதிரிலாம் ப்ரீட்ஸ் வந்து நம்ம ஊர்லேயே நிறைய வச்சிருக்காங்க இல்லையா?
எனி dog தேர்ட்டி டூக்கு மேலே எந்த நாயினாலையுமே பெருசாக தாங்க முடியாது.
ம்.
அது நம்ம ஊர் நாயும் சரி, திரு இப்போ திருநாயே வெயில் அடிக்குது, எல்லாம் காருக்கு நிழல் தெரிய விடுதில்ல.
ஆமா.
வெயில் எந்த நாயாலையுமே அதிகமாக தாங்க முடியாது. டாகில் என்ன ஒரு பெரிய மிஸ்கன்செப்ஷன், அதாவது சைபீரியன் ஹஸ்கி இங்கே வச்சுக்கலாமானா அது வந்து டிபேட்டபிள் தான். பட் இன்னும் லார்ஜ் சைஸ் dog செயின்ட் பர்னார்ட்லாம் இங்கே வச்சுருக்காங்க. ஆனால் அதுக்கேற்ற அளவு if you can do maintenance, உங்களால் ஏசி போட்டு நாயை வச்சுக்க முடியும்,
செயின் பார்டர் வச்சுருக்கீங்கன்னா ஒரு நாலு கிரவுண்டில் லான் இருக்கிற வச்சுக்கலாம்.
ம்.
உங்களால் ஏசி போட்டு அந்த நாயை பார்த்துக்க முடியும்னா பார்த்துக்கலாம்.
ம்.
ஆனால் இந்த ஜென்ரலாக என்ன ஒரு மிஸ்கன்செப்ஷன்னா இந்த நாயை வச்சுக்கவே கூடாது அப்படின்னா தே அடாப்ட், பட் ரொம்ப அடாப்ட் பண்ண முடியாது. அவங்களோட பாடி சப்போர்ட் பண்ணும், இந்த ஹீட் எக்ஸ்சேஞ்சுக்கு சப்போர்ட் பண்ணும்.
ம்.
ஆனால் எந்த எக்ஸ்ட்ரீம் ஹீட்டாலும் எந்த நாயினாலையும் ஹேண்டில் பண்ண முடியாது.
ம்.
Any dog given dog cannot handle. நம்ம ஊர் நாயாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டு நாயாக இருந்தாலும் சரி, எக்ஸ்ட்ரீம் ஹீட் ஹேண்டில் பண்ண முடியாது. ஸோ அதை நம்ம நம்ம கேர்ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணுறதா சொன்னாங்க. ரொம்ப இது பண்ணக்கூடாது, ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது, சரிங்களா?
ஓகே. இப்போ இந்த செவன் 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 மாதிரி லைசன்ஸ் எல்லாம் சொல்றாங்க இல்லையா? ஸோ அது என்னது பேசிக்?
நம்ம ஊரில் dog லைசன்ஸ் ரொம்ப வருஷமாக இருக்குது, யாரும் பெருசாக ஃபாலோ பண்ணுறதில்ல.
ம். ம்.
முன்னாடி வந்து கவர்மெண்ட் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, கார்ப்பரேஷன் ஆஃபீஸ் எடுத்துகிட்டு வந்து ரெஜிஸ்டர் பண்ண சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போது அதையே ஆன்லைன் கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
எதுவும் இல்லை, உங்கள் டாகோட வேக்ஸ் வேக்சினேஷன் சர்டிஃபிகேட்டும் உங்கள் டாகோட ஃபோட்டோ.
ம். ம்.
முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா ஒரு six years seven years back நம்ம டாகை கூட்டிகிட்டு போனோம் அந்த ஆஃபீஸ்க்கு.
ம்.
இப்போ அப்படி கிடையாது. நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணி அந்த லைசன்ஸ் வாங்கிக்கலாம். This says that your dog is registered with the corporation.
Okay.
உங்கள் dog வந்து ஒரு ஆத்தரைஸ்டு லைசன்ஸ் dog கார்பரேஷனோட dog, கார்பரேஷனில் இந்த dog ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்கிற dog தான். It is a good move. பெங்களூர்லலாம் compulsory தான், நிறைய ஊரில் கம்பல்சரி. நம்ம ஊரில் தான் பீப்புள் are not following.
இது வந்து Regularise பண்ணுறாங்க. ரெகுலரைஸ் பண்ணுறது எப்போவுமே நல்லது.
டேட்டா உங்களுக்கு கிடைக்கும். சென்னையில் எத்தனை நாய் இருக்குது அப்படின்னு ஒரு டேட்டா கிடைக்குது. டேட்டா காட்டு they can regularise anything.
எல்லா நாய்க்கும் மைக்ரோ சிப் பண்ணுறதெல்லாம் ஆக்சுவலாக இருக்குது.
ம்.
ஃபாரின்லலாம் ஃபாலோ பண்ணுவாங்க எல்லாம்.
இங்க நம்ம பண்ணல.
இங்கே வந்து கெனல் கிளப் ஆஃப் இந்தியாவில் மைக்ரோ சிப் கொடுப்பாங்க.
ம்.
அது வந்து ரிஜிஸ்டர்ட் டாக்ஸ்க்கு.
ம்.
இப்போ எங்கள் டாக்ஸ்லாம் சர்டிஃபிகேட் வரும்.
ம்.
அந்த அந்த டாக்ஸ்க்கு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது, ஒரு மைக்ரோ சிப் இருக்குது.
ஸோ ட்ராக்கிங் பண்ணிக்கலாம்.
ட்ராக்கிங் ரீட் பண்ணால் அந்த நம்பர் வந்து
Scan பண்ணிங்கன்னா யார் ஓனர்னு வந்துடும்.
ஓகே.
அந்த நம்பர் வந்துடும். அதை வச்சு நம்ம செக் பண்ணிக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா கூட பெட்டர் தான். நாய் தொலைஞ்சு போனாலும் கண்டுபிடிக்கிறது
இப்போ நாய் அபேண்டன் பண்ணுறாங்க இல்லையா, அந்த சிப்பில் போட்டிங்கன்னா அபேண்டன் பண்ணால் யார் அபேண்டன் பண்ணுறாங்கன்னு தெரியும்.
ஓனர் கண்டுபிடிச்சிடலாம்.
முக்கால்வாசி தப்பு வந்து நம்ம சைடில் தான் இருக்குது.
ம்.
Owners நிறைய வந்து பார்த்திங்கன்னா அபேண்டன் பண்ணுவாங்க. நாய் பத்து வாட்டி கடிச்சோன்னா அந்த நாய் ரோட்டில் கொண்டு வந்துட்டுருவாங்க. நாய் வெளில வந்துச்சுன்னா இன்னும் பயத்தில் அதிகமாக கிடைக்கும்.
நாய் கடிக்க கூட வேணாங்க, வீடு மாற்றும் போது விட்டுறாங்க.
ம். ஓ!
ஒரு வீட்டில் வாடகை இருக்காங்க, அந்த ஹவுஸ் ஓனர் ஓகே சொல்கிறாங்க.
ம்.
அடுத்த வீடு வாடகை பார்க்கும்போது அந்த ஹவுஸ் ஓனர் வேணால் விட்டுட்டு போயிடுறாங்க.
விட்டுட்டு போயிடுறாங்க.
ரொம்ப கொடுமை.
ஸோ இப்போ இப்போ ஜென்ரலாக ஒருத்தவங்க லாஸ்ட்டாக கேட்குறேன், இப்போ ஒருத்தவங்க ஒரு dog வாங்குறாங்க அப்படின்னா என்னென்ன விஷயங்களை வந்து அவங்க செக் பண்ணணும், என்னென்ன விஷயங்களை அவங்க ஃபாலோ பண்ணணும், என்ன விஷயங்களை ப்ரொலாங்காக வச்சுக்கணும்?
செக் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு எங்கே வாங்குறாங்க, வாங்குறாங்களோ அடாப்ட் பண்ணுறாங்களோ, that is also there. There are lot of dogs without house. They can adopt a dog also, they can buy a dog.
ம்.
Adoption is good.
ம்.
Okay, it is their choice.
okay.
Adopt பண்ணுறீங்கனாலோ வாங்குறீங்கனாலோ முதல்ல உங்கள் லைஃப் ஸ்டைலில் ஒரு நாளைக்கு எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னால் காலையில் டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ண முடியும், ஈவினிங் ஒரு டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ண முடியும், நைட் ஒரு டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ண முடியும்.
ம்.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி dog என்கிட்ட எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது, ஓகே, நான் எப் ஓடி விளாட்ற
ம். அந்த dog ஓடி விளையாடுற அளவுக்கு.
எந்த நாய் எடுத்தாலும் ஒரு நாளைக்கு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் டைம் ஸ்பெண்ட் ஆகும்.
அளவுக்கு.
வாக்கிங்கு, க்ரூமிங்கு, ஃபீடிங்கு எல்லாமே சேர்த்து அந்த டைம் இருக்கணும்.
ஓகே. ஓகே.
இல்லைன்னா எடுக்கக்கூடாது. ரெண்டாவது, ஒரு வீட்டுக்கு ரெண்டு நாய் மூணு நாய் எடுப்பாங்க, தேவையில்லாதது.
ஆ. ம்.
அவங்களுக்கு என்னென்னா அவங்களுக்குள்ள நாய் விளையாடி டைம் அவங்க ஃப்ரீ ஆயிடுறாங்க.
ம்.
யூஸ்லெஸ். Dog எடுக்கிறதே வந்து நம்ம கம்யூனிகேஷன், நம்ம எக்ஸசைஸ்க்காக எடுக்கிறோம்.
ம். ம்.
ரெண்டு நாய் மூணு நாய் எடுத்தால் ரெண்டு நாய் மூணு நாய் தனித்தனியாக இருக்கணும். They can play for half an hour.
ம்.
இல்லைன்னா எடுக்கக்கூடாது.
ஆ. எடுத்துக்கூடாது. Thank you bro, thank you sir sir நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க, be very useful.
Thank you.
Thank you, thank you.